Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி நம்ம என்ன லன்ச் ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இதனால் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் பூண்டு சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் 2 குட்டி சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம மணத்தக்காளி கீரையை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் முன்னாடியே குக்கரில் வேக வச்சு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நான் எதுவுமே சேர்க்கல, பாசிப்பருப்பும் மஞ்சத்தூளும் மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா இப்படி வச்சுக்கலாம், இல்லை தனியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு உப்பு போதுமா அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் இது நல்லா கொதிக்கட்டும். அட்லீஸ்ட் ஒரு 7 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப குவிக்காகவும் செய்யக்கூடிய ரெசிபி இது. அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.